maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். அடுத்த தேர்தலில் தனித்து போட்டியிடும் தமிழரசு கட்சி வெளியான தகவல். ஹிங்குலோயாவின் கரையில் இரண்டு மண்டையோடுகளுடன் மனித எச்சங்கள் மீட்பு. பொய்களை நிரூபிக்க ஒன்றிணைந்த எம்பி தரப்பு நாமல் சாடல். மர்ம நபர்களால் கொழும்பு புறநகர் பகுதியில் துப்பாக்கிச்சூடு. ட்ரம்ப் முன்னிலையில் இடம்பெற்ற மோதல், அமெரிக்காவில் பரபரப்பு. கனடாவின் கேளிக்கை விடுதியில் துப்பாக்கிச்சூடு, பனிரண்டு பேர் காயம். ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதல், உக்ரைனில் இருபது பேர் பலி. அர்ஜென்டினாவில் கனமழை, பத்து பேர் பலி. சிரியாவில் உள்நாட்டு கலவரம், முன்னூறு பேர் பலியானதால் பதற்றம். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சி இம்முறை தனித்தே உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் எனவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிடும் பேச்சுக்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட கூட்டம் நேற்று மாலை மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிலையில் அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் வாரத்திற்குள் இலங்கை தமிழரசு கட்சியின் வேட்பாளர் பட்டியலை இறுதி செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் மேலும் தெரிவித்துள்ளார். குருநாகலோவத்த வீதியிலுள்ள ஹிங்குல் பகுதியிலுள்ள ஹிங்குல் ஓயாவின் கரையில் நேற்று சில மனித உடல்களின் பாகங்கள் என சந்தேகிக்கப்படும் ஒரு தொகை எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. பையொன்றில் இரண்டு மண்டையோடுகளும் மனித எலும்புக்கூடுகளும் காணப்பட்டதாக மாவனெல்ல போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த பகுதியைச் சேர்ந்த ஒருவர் அப்பகுதிக்கு சென்றபோது இந்த எலும்புக்கூடுகள் அடங்கிய பையை அவதானித்து போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளார். மாவனெல்ல போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி லசந்த கழு ஆராய்ச்சியின் உத்தரவின் பேரில் கேகாலை குற்றவியல் பிரிவின் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடாத்தியுள்ளனர். மீட்கப்பட்ட இரண்டு மண்டையோடுகள் மற்றும் எலும்புக்கூடுகளை கேகாலை போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுமாறு மாவனெல்ல பதில் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை பெறுவதற்காக பொய் கூறியமையை நிரூபிக்க கட்சியின் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது உறுப்பினர்களும் ஒன்றிணைந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மாதம்பி ஆலயம் ஒன்றில் வழிபாடு நடத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் பொய் சொல்வதை தங்கள் உரிமையாக சித்தரிக்கவும் அவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகள் தங்கள் கொள்கைகளை மக்கள் முன் அறிவிப்பது அந்த பொய்களை மீண்டும் சொல்வதை விட முக்கியமானது என்று நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியுள்ளார்.
கம்பஹாவின் கிரிந்திவிட்ட பகுதியில் துப்பாக்கிச்சூடு நடந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரால் இந்த துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். அமெரிக்காவின் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முன்னிலையில் பிரபல தொழிலதிபர் எலான் மஸ்க் மற்றும் வெளியுறவு செயலர் மார்க் ரூபியோ இடையே மோதல் இடம்பெற்றதாக ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. அமெரிக்க அரசின் பல்வேறு துறைகளில் பணியாளர்கள் குறைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. ஆனால் வெளியுறவுத்துறையில் மட்டும் ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பாக எலான் மஸ்க் வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ இடையே கருத்து வேறுபாடு நிலவுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் வெள்ளை மாளிகையில் ஜனாதிபதி ட்ரம்ப் தலைமையில் அண்மையில் அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. அப்போது நீங்கள் யாரையும் பணி நீக்கம் செய்யவில்லை, நீங்கள் பணி நீக்கம் செய்த ஒரு நபரே என் துறையைச் சேர்ந்தவர் என மார்க்கோ ரூபியோவை பார்த்து எலான் மஸ்க் கிண்டலாக தெரிவித்திருந்தார். இதனால் கோபமடைந்த மார்க்கோ ரூபியோ எலான் மஸ்க் உண்மையானவராக இல்லை என்றார். ட்ரம்ப் முன்னிலையில் இருவரும் மாறி மாறி வார்த்தை மோதலில் ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக ஜனாதிபதி ட்ரம்பிடம் செய்தியாளர் ஒருவர் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அவர், எலான் மஸ்க் மார்க்கோ ரூபியோ இடையே எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் தேவையில்லாமல் எந்த பிரச்சனையும் கிளப்ப வேண்டாம். எலான் மஸ்க் ரூபியோ நட்புடன் பழகி வருகின்றார்கள், அவர்கள் இருவரும் அற்புதமாக பணியாற்றுபவர்கள் என்று அவர் தெரிவித்திருந்தார். கனடாவின் டொரண்டோவின் கிழக்கே உள்ள ஸ்கார்பரோ நகரில் உள்ள கேளிக்கை விடுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் சுமார் பன்னிரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். இவ்வாறு காயமடைந்தவர்கள் இருபது முதல் ஐம்பது வயதுக்குட்பட்டவர்கள் என்பதுடன் அவர்கள் தற்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச்சூடு இரண்டு நபர்களால் நடாத்தப்பட்டதாகவும் சந்தேக நபர்கள் இன்னும் கைது செய்யப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனை அடுத்து தப்பியோடிய சந்தேக நபர்களை அந்நாட்டு போலீசார் தேடி வருகின்றனர். உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா தொடுத்த போர் மூன்று ஆண்டுகளை கடந்து நீடித்து வருகின்றது. இதில் இரு தரப்பிலும் பொதுமக்கள், வீரர்கள் என ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டும் காயமடைந்தும் உள்ளனர். இதற்கிடையே உக்ரைனுக்கு முன்னாள் அதிபர் ஜோ பைடன் தலைமையிலான அமெரிக்க அரசு ஆதரவளித்து ஆயுதம், நிதியுதவி போன்றவற்றை வழங்கியது. ஆனால் ட்ரம்ப் தலைமையிலான அரசு உக்ரைனுக்கு ஆதரவில் இருந்து பின்வாங்கி வருகின்றது. உக்ரைனுக்கான ராணுவ உதவியை ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசு சமீபத்தில் நிறுத்தியது. உக்ரைனுக்கு அளித்து வந்த புலனாய்வு தகவலையும் நிறுத்துவது என அமெரிக்கா முடிவு செய்துள்ளது. இந்த நிலையில் உக்ரைனில் ரஷ்யா தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது.
டெனஸ் பகுதியில் குழந்தைகள் உட்பட இருபது பேர் உயிரிழந்தனர், நாற்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர் என அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் கார்கிவ் மற்றும் ஒடிசா பகுதிகளில் வீடுகள் மற்றும் உட்கட்டமைப்பு கடுமையாக தாக்கப்பட்டன. பாலிஸ்டிக் ரக ஏவுகணைகள் நகரில் உள்ள குடியிருப்புகள், கட்டிடங்கள் மற்றும் வணிக வளாகம் ஒன்றின் மீது தாக்குதலை தொடுக்க பயன்படுத்தப்பட்டன. இது தொடர்பாக ஜெலன்ஸ்கி டெலிகிராம் பதிவில் வெளியிட்ட செய்தியில், மீட்புக் குழுவினரை இலக்காக கொண்டு ரஷ்யா மற்றொரு தாக்குதலை உள்நோக்கத்துடன் நடத்தியது. இதுபோன்ற தாக்குதல் ரஷ்யாவின் இலக்குகள் மாறவில்லை என எடுத்து காட்டுகின்றன என அவர் தெரிவித்துள்ளார். அர்ஜென்டினாவின் பியூனோஸ் அயர்ஸ் மாகாணத்தில் பாகியா பிளான்கா பகுதியில் கனமழை பெய்து வருகின்றது. இதனால் நகரின் பல்வேறு பகுதிகளில் வெள்ளம் பெருக்கெடுத்தோடுகின்றது. வீடுகள், கட்டிடங்களைச் சுற்றி மழைநீர் தேங்கி காணப்படுகின்றது. இது பற்றி மாகாணத்தின் பாதுகாப்புத்துறை மந்திரி ஜேவியர் அலன்சோ வெளியிட்ட அறிக்கையில், கனமழை மற்றும் வெள்ளத்தில் சிக்கி பத்து பேர் வரை பலியாகியுள்ளனர். இந்த எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது என அவர் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து திட்டமிடப்பட்ட பயணங்களை அதிபர் ஜேவியர் மிலாய்த்து ரத்து செய்ததுடன் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு உதவிக்குழுக்கள் செல்வது உறுதி செய்யப்பட வேண்டும் என அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டுள்ளார். இந்த சூழலில் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் இருந்து எண்ணூறுக்கும் மேற்பட்டோர் வெளியேற்றப்பட்டு உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேற்காசிய நாடான சிரியாவில் அரசு படைகளுக்கும் முன்னாள் அதிபர் ஆசாத்தின் ஆதரவாளர்களுக்கும் இடையில் நடந்த மோதல்களில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். சிரியாவில் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் உள்நாட்டுப் போர் நடைபெற்று வருகின்றது. அந்நாட்டின் முன்னாள் அதிபர் பஷார் அல் ஆசாத் ரஷ்யா மற்றும் ஈரானுக்கு ஆதரவாக செயல்பட்டதால் அமெரிக்கா, துருக்கி ஆகிய நாடுகள் அவருக்கு எதிராக உள்நாட்டு கிளர்ச்சி படைகளை தூண்டிவிட்டன. ரஷ்ய ராணுவம் உக்ரைனுக்கு எதிரான போரில் ஈடுபட்டுள்ளதால் சிரியாவுக்கு அவர்களால் உதவ முடியவில்லை. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி துருக்கி ஆதரவுடன் புதிதாக உருவான கிளர்ச்சி படை முழுவீச்சில் தாக்குதலில் இறங்கியது. தலைநகர் டமாஸ்கஸ் உள்ளிட்ட முக்கிய நகரங்களை கைப்பற்றியது. இதனால் அதிபர் பஷார் அல் ஆசாத் ரஷ்யாவுக்கு சென்று தஞ்சமடைந்தார். கிளர்ச்சி படையைச் சேர்ந்த அஹ்மத் அல் ஷரா சிரியாவின் இடைக்கால அதிபராக பொறுப்பேற்றுள்ளார். ஆனால் சிரியாவின் கடலோர நகரங்கள் இன்னும் ஆசாத் விசுவாசிகளின் கட்டுப்பாட்டில் உள்ளன. அங்கு அரசு படையினருக்கும் ஆசாத்தின் விசுவாசிகளுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. பல கிராமங்களில் புகுந்து அரசு படையினர் தாக்குதல் நடாத்தினர். அவர்களுக்கு ஆயுதம் ஏந்திய ஆசாத் விசுவாசிகள் பதிலடி தந்தனர். இந்த சண்டையில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். அதில் ஐம்பது பேர் சிரிய அரசு படையைச் சேர்ந்தவர்கள், நாற்பத்தைந்து பேர் ஆசாத் விசுவாசிகள், மீதமுள்ளவர்கள் பொதுமக்கள் என சிரிய மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.